ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 31/5/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, சேவையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் எந்த ஒரு முக்கிய குணம் வேண்டும்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில் சகிப்புத்தன்மையின் குணம். ஒவ்வொரு விஷயத்திலும் சகிப்புத்தன்மை உடையவராகி தங்களுக்குள் குழுவை அமைத்து கொண்டு சேவை செய்யணுங்கிறாங்க பாபா. சொற்பொழிவாகிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து வாருங்க. மனிதர்களை உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக அநேக ஏற்பாடுகள் வெளிவரும். யார் அதிர்ஷ்டசாலி ஆகக்கூடியவர்களோ அவர்கள் படிப்பை கூட ஆர்வத்துடன் படிப்பார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தனக்குத்தானே நாம் எதை நிச்சயம் செய்து கொள்ள வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களாகிய நாம கூட படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடைக்கடையை அறியாமல் இருந்தோங்கிறாங்க பாபா. இப்பொழுது அந்த படைப்பவர் மற்றும் படைப்பை நாம் வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப அறிந்திருக்கிறோங்கிறாங்க பாபா. எந்த அளவு அறிந்து உள்ளீர்களோ மற்றும் எந்த அளவு யாருக்காவது புரிய வைக்கிறீர்களோ அந்த அளவு குஷி மற்றும் வருங்கால பதவி கிடைக்கும். அடிப்படை விஷயமே இப்பொழுது நாம் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதலிடை கடையை அறிந்திருக்கிறோம். பிராமண பிராமணர்களாகிய நாம் மட்டுமே அறிந்திருக்கிறோம். உயிருள்ள வரையும் நாம் bk ஆவோம் மற்றும் சிவபாபாவிடமிருந்து முழு உலகத்தின் ஆஸ்தியை பெற்று கொண்டிருக்கிறோம் என்று தனக்குத்தானே நிச்சயம் செய்து கொள்ளணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சில குழந்தைகளுக்கு எது மட்டுமே புத்தியில் இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. நாம் எதுவரை படிப்பை கற்க வேண்டும்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், படிப்பது அல்லது படிக்காமல் இருப்பது என்ற கேள்வி எழுதுங்கிறாங்க பாபா. அதற்கேற்ப தான் பதவியும் கிடைக்கும். மடியில் வந்ததுமே நாம் ராஜ்யத்திற்கு உரிமையாளர் ஆகிவிடுவோம் என்ற நிச்சயம் இருக்கும் இல்லையா? பிறகு படிப்பில் கூட இரவு பகலுக்கான வித்தியாசம் ஏற்பட்டு விடுது. ஒரு சிலரோ நல்ல முறையில் கற்கிறார்கள் மற்றும் படிப்பிக்கின்றார்கள். அவர்களுக்கு வேறு எதுவுமே தோன்றவே தோன்றாது. கற்க வேண்டும் மற்றும் கற்பிக்க வேண்டும், அவ்வளவுதான். இது கடைசி வரையும் நடக்குங்கிறாங்க பாபா. ஸ்டூடெண்ட் லைஃப், மாணவ வாழ்க்கையில் ஒன்றும் கடைசி வரை படிப்பு இருக்கிறதில்ல. குறிப்பிட்ட கால அளவு தான் இருக்கும். நீங்களோ உயிருள்ள வரை கற்க வேண்டும் மற்றும் கற்பிக்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, முழு கவனத்தையும் நாம் எதில் வைக்க வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், படிப்பினால் மனிதர்கள் எவ்வளோ உயர்ந்தவர்களாக ஆகுறாங்க. அதுவோ எல்லாமே குறுகிய கால ஒரு கணத்திற்கான பதவிங்கிறாங்க பாபா. அதில் எதுவுமே இல்லை, எதற்குமே உதவாது போல அப்படிங்கிறாங்க. லட்சணங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தது. இப்பொழுது இந்த படிப்பினால் எவ்வளோ உயர்ந்தவர் ஆகுறீங்க. முழு கவனம், அதாவது அட்டென்ஷன் படிப்பின் மீது வைக்கணும். யாருடைய அதிர்ஷ்டத்தில் இருக்கிறதோ அவர்களுடைய மனம் படிப்பில் ஈடுபடுதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, குழந்தைகள் எதில் கவனக்குறைவாக இருப்பதாக பாபா கூறுகிறார்? இதுக்கான பதில், குழந்தைங்களுக்கு நினைவு யாத்திரையில் அட்டென்ஷன் கவனம் குறைவாக இருக்குதுங்கிறாங்க பாபா. அல்ஃப் அதாவது தந்தையை நினைவு செய்வதே இல்லை என்றால் அவசியம் நஷ்டம் ஏற்பட்டு விடுது. எல்லாமே நினைவை பொறுத்ததாக இருக்குது. நினைவு செய்வதால் ஒரேடியாக ஹெவன் அதாவது சொர்க்கத்திற்கு சென்று விடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நினைவை மறப்பதாலேயே விழுந்து விடுறாங்க. இந்த விஷயங்களை வேறு யாருமே புரிந்து கொள்ள முடியாது. சிவபாபாவையோ அறியாமலேயே இருக்கிறாங்க. ஒருவர் எவ்வளவுதான் ஆடம்பரமாக பூஜை செய்தாலும் சரி, நினைவு செய்தாலும் சரி, பிறகும் புரியாமல் இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எந்த ரசத்தை பருகி கொண்டிருக்கிறோம், மற்றவர்கள் எதை உறிஞ்சியபடி இருக்கிறார்கள் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பக்தி மார்க்கத்தில் கிருஷ்ணருடைய தரிசனம் ஆகணும் என்பதற்காக எவ்வளோ தலையில் அடித்து கொள்கிறாங்க. நல்லது, தரிசனம் ஆகியது பிறகு என்னன்னு கேட்குறாங்க. நன்மையோ எதுவுமே இல்லை. உலகம் பாருங்க எந்த விஷயங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறாங்க பாபா. நீங்கள் கரும்பு ரசம் பருகி கொண்டிருக்கிறது போல இருக்கிறீங்க. மற்ற எல்லோருமே பக்தி மார்க்கத்தின் தோலை அதாவது சக்கையை உறிஞ்சியபடியே கீழே இறங்கி கொண்டே செல்கிறாங்க. இப்பொழுது நீங்கள் கரும்பு சாறை குடித்து வயிறு நிரம்ப அரை கல்பத்திற்கு சுகத்தை அடைகிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சில குழந்தைகள் சுயம் தாங்களும் எதை பருகுவதில்லை, மற்றவர்களையும் பருக விடுவதில்லைன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்பொழுது தந்தை எவ்வளவு அன்புடன் முயற்சி செய்ய வைக்கிறாரு, ஆனால் அதிர்ஷ்டத்தில் இல்லைன்னா அட்டென்ஷன் கொடுக்கறதே இல்லைங்கிறாங்க பாபா. சுயம் தாங்களும் கவனம் அதாவது அட்டென்ஷன் கொடுக்கறதில்ல, மற்றவர்களுக்கும் கொடுக்க விடுறதில்ல. சுயம் தாங்களும் அமிர்தம் பருகுவதில்லை, அமிர்தம் பருக விடுவதும் இல்லை. நிறைய பேருடைய நடவடிக்கைகள் இப்படி தான் இருக்குங்கிறாங்க பாபா. ஒருவேளை முழுமையாக படிப்பதில்லை, கருணையுள்ளம் உடையவராவதில்லை, ஒவ்வொரு ஒருவருக்கும் நன்மை செய்வதும் இல்லை என்றால் அவர்கள் என்ன பதவியை அடைவாங்க? கற்பவர்கள் மற்றும் கற்பிப்பவர்கள் எவ்வளவு உயர்ந்த பதவியை அடைகிறாங்க? படிக்கவில்லை என்றால் என்ன பதவி கிடைக்கும் என்பது கூட இனி முன்னால் போக போக முடிவுகள் பற்றி தெரிய வருங்கிறாங்க பாபா. பிறகு நினைப்பார்கள், உண்மையில் பாபா நமக்கு எவ்வளவு வார்னிங் அதாவது எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருந்தார் என்று அப்படின்னு பாபா யாரும் தாங்களும் அமிர்தம் பருகுவதில்லை, மற்றவர்களையும் பருக விடுறதில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை அறிவுள்ள குழந்தைகள் மட்டுமே தெரிந்திருப்பார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உண்மையில் பழைய உலகம் முடிய போகுது, எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. இந்த விஷயங்கள் வேறு யாருக்குமே தெரியாது. டூ லேட் அதாவது மிகவுமே தாமதமாகிடுங்கிறாங்க பாபா. கணக்கு வழக்கை முடித்துவிட்டு அனைவரும் திரும்பி செல்லணும். இதுவும் அதாவது சென்சிபிள் அறிவுள்ள குழந்தைகள் மட்டும்தான் தெரிஞ்சிருப்பாங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்முடைய படகு எப்பொழுது கரையேறி விடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஞானமோ மிகவும் சுலபமாகும். 84 பிறவிகளின் சக்கரம் எவ்வளவு எளிதானது, ஆனால் எவ்வளவு தலையில் அடித்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. தந்தை எவ்வளவு சுலபமான விஷயத்தை புரிய வைக்கிறாரு. தந்தை மற்றும் 84இன் சக்கரத்தை நினைவு செய்தீர்கள் என்றால் படகு கரையேறி விடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் நமது மனதிடம் தனக்குத்தானே எதை கேட்டுக்கொள்ள வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நான் எந்த அளவிற்கு செய்தியை வழங்கும் தூதராகிய உள்ளேன் என்று தங்களது மனதையே கேட்கணுங்கிறாங்க பாபா. எந்த அளவிற்கு அநேகரை எழுப்புவீர்களோ அந்த அளவிற்கு பரிசும் கிடைக்கும். ஒருவேளை நான் எழுப்புவதில்லை என்றால் அவசியம் எங்கோ உறங்கியிருக்கிறேன், பிறகு எனக்கு அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியும் கிடைக்காதுன்னு கேட்டுக்கொள்ளணுங்கிறாங்க பாபா. மாலையில் நம்முடைய முழு நாளின் கணக்கையும் எடுத்து பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. Next, worth not a penny அப்படின்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தை தான் பவித்திரமாக, அதாவது தூய்மையாக ஆக்குறாரு. என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகும் என்று சொல்கிறாரு. நீங்கள் அரைக்கல்பம் தூய்மையாக இருந்தீங்க, பிறகு ராவண ராஜ்யத்தில் நீங்கள் பதீத்தமாக ஆகியிருக்கிறீங்க. இதுவும் நீங்கள் இப்பொழுது புரிஞ்சிருக்கிறீங்க. நாம் கூட முற்றிலுமே worth not a Penny அப்படி என்றால் ஒரு காசுக்கும் உதவாதவர்களாக ஆகியிருந்தோங்கிறாங்க பாபா. இப்பொழுது எவ்வளவு ஞானம் கிடைத்திருக்கிறது, அதன் மூலமாக எப்படி இருந்த நாம் எப்படி ஆகியிருக்கிறோம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த கண்களால் பார்க்கும் எதுவும் இருக்காது என பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்பொழுது இருக்கும் இத்தனை தர்மங்களும் அழிந்துவிடப் போகிறது. மிருகங்கள் இறப்பது போல எல்லோரும் இறந்து விடுவாங்க. எப்படி பனி விழும் பொழுது எத்தனை மிருகங்கள் பட்சிகள் ஆகியவை இறந்து விடுது. இயற்கை சேதங்கள் கூட வரும். இவை எல்லாமே அழிந்து போய்விடும். இவர்கள் எல்லோரும் இறந்து விட்டது போலவே தான். இந்த கண்களால் பார்க்கும் எதுவும் மீண்டும் இருக்காது. புது உலகத்தில் முற்றிலுமே குறைவாக தான் இருப்பார்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நான் கூட என்னதான் செய்ய முடியும் என பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தை அனைவருக்கும் ஒரே மாதிரி தான் கல்வியை கற்பிக்கிறாரு. ஆனால் அநேகருடைய புத்தி முற்றிலுமே ஜடமாக இருக்குது. எதுவுமே புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறாங்க. இதுவும் நாடகத்தில் பொருந்தி இருக்குது. இவர்களுடைய அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் நான் கூட என்னதான் செய்ய முடியும்னு பாபா கேட்குறாங்க. நானும் அனைவருக்கும் ஒரே மாதிரி தான் கற்பிக்கிறேன். படிப்பவர்கள் வரிசை கிரமமாக இருக்கிறாங்க. ஒரு சிலர் நல்ல முறையில் புரிந்து கொண்டு பிறகு புரிய வைக்கிறாங்க. மற்றவர்களுடைய வாழ்க்கையையும் வைரம் போல ஆக்குறாங்க. ஒரு சிலர் அவ்வாறு ஆக்குவதே இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எதில் கர்வம் கொண்டவர்கள் தங்களது மூளையை கெடுத்து கொள்ளுகிறார்கள் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தலைகீழான அகங்காரம் எவ்வளவு இருக்குது, விஞ்ஞானிகளுக்கு விஞ்ஞானத்தின் கர்வம் எவ்வளவு இருக்குது, வெகு தூரமாக சென்று ஆகாயத்தையும் கடலையும் பார்க்க விரும்புகிறாங்க, இதில் எந்த ஒரு நன்மையுமே இல்லைங்கிறாங்க பாபா. வீணாக விஞ்ஞானத்தின் கர்வம் கொண்டவர்கள் தங்களது மூளையை கெடுத்து கொள்கிறாங்க, மிக அதிக சம்பளம் அவர்களுக்கு கிடைக்குது, எல்லாவற்றையும் வீணடித்து கொண்டே இருக்கிறாங்கன்னு பாபா விஞ்ஞானிகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், புது உலகத்தில் எது அதிகமாக இருந்தது இப்போது அழிந்து போய்விட்டதுன்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தங்க துவாரகை ஏதோ கீழிருந்து மேலே எழும்பி வரும் என்பதெல்லாம் கிடையாது. இதுவும் நாடகத்தோட சக்கரமாக இருக்குது, அது சுற்றி கொண்டு தான் இருக்குது. பிறகு நாம் நம்முடைய நேரம் வரும் பொழுது நமது அரண்மனைகள் ஆகியவற்றை புது உலகத்தில் அமைப்போம். என்ன இப்படியே தான் மீண்டும் வீடுகளை கட்டுவார்களா என்று ஒரு சிலர் ஆச்சரியப்படுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே போல மீண்டும் தங்க மாளிகைகள் கட்டுவீங்கிறாங்க பாபா. அங்கோ நிறைய தங்கம் இருக்கும். இப்போது கூட ஒரு சில இடங்களில் தங்க மலைகள் நிறைய இருக்குது. ஆனால் தங்கத்தை எடுக்க முடிகிறதில்ல. புது உலகத்திலோ தங்கத்தினுடைய சுரங்கங்கள் ஏராளமாக இருந்தது, அவை அழிந்து போய்விட்டது. இப்போது வைரத்தின் விலை கூட பாருங்க எவ்வளவு ஆகிவிட்டது. இன்றைக்கு இவ்வளவு விலை, நாளைக்கு கற்கள் போல ஆகிவிடும். தந்தை குழந்தைங்களுக்கு அதிசயமான விஷயங்களெல்லாம் சொல்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் மூலம் இறுதி முடிவில் முதல் நம்பர் பெற முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஃபைனல் ரிசல்ட்டில் முதல் நம்பர் பெறுவதற்காக ஒன்று, மனதினுடைய அழிவற்ற வைராக்கியத்தின் மூலம் கடந்து போன விஷயங்கள் சம்ஸ்காரங்கள் என்ற விதையை எரித்து விடுங்கிறாங்க பாபா. ரெண்டாவது, அமித வேளையிலிருந்து இரவு வரை ஈஸ்வரிய நியமங்கள் மற்றும் மரியாதைகளை சதா பின்பற்றக்கூடிய விரதம் எடுங்கள். மூன்று, மனதின் மூலம் வார்த்தைகளின் மூலம் சம்பந்தம் மற்றும் தொடர்பு மூலம் நிரந்தர மகாதானி ஆகி புண்ணிய ஆத்மாவாகி தானம் புண்ணியம் செய்து கொண்டே இருங்கள். எப்பொழுது அப்படிப்பட்ட சிரேஷ்ட ஹை ஜம்ப் செய்யக்கூடிய முயற்சி செய்யும் பொழுதுதான் பறக்கும் பறவை ஆகி ஃபைனல் ரிசல்ட்டில் நம்பர் 1 ஆக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதன் மூலம் கடைசி முயற்சி மற்றும் சேவை செய்வது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உள்ளுணர்வு மூலம் வாயு மண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவது தான் கடைசி முயற்சி மற்றும் சேவை செய்வதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யார் தேசத்தில் மற்றும் உலகத்தில் தனித்துவம் வாய்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், விசேஷ ஆத்மாக்கள் மற்றும் மகான் ஆத்மாக்களை தேசத்தின் மற்றும் உலகத்தின் தனித்துவம் வாய்ந்தவர்கள்னு சொல்லப்படுது. தூய்மையின் பர்சனாலிட்டி, அதாவது ஒவ்வொரு செயலிலும் மகான் தன்மை மற்றும் விசேஷம் நிறைந்ததாக இருக்குது. ஆன்மீக பர்சனாலிட்டி உடைய ஆத்மாக்கள் தனது எனர்ஜி, நேரம், எண்ணம் வீணாக இழக்க மாட்டார்கள், பயன்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டி உடையவர்கள் ஒரு பொழுதும் சின்ன சின்ன விஷயங்களில் தனது மனம் புத்தியை செலவிட மாட்டார்கள்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.